இந்திய அரசியலமைப்பின் Article நாற்பத்தி ஒன்று என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். வேலை, கல்வி மற்றும் பொது உதவிக்கான உரிமை. Article நாற்பத்தி ஒன்றின் படி, அரசு நாட்டின் பொருளாதார திறன் மற்றும் வளங்கள் அடிப்படையில் மக்களுக்கு சில முக்கிய உரிமைகளை அளிக்க முயல வேண்டும். முதல் உரிமை : வேலை செய்வதற்கான உரிமை (Right to Work). தொழிலற்றவர்கள் அரசு வழியாக வேலை வாய்ப்புகள் பெற வேண்டும். அரசு வேலைவாய்ப்பு திட்டங்கள் கொண்டு வர வேண்டும். உதாரணம்: Mahatma Gandhi National Rural Employment Guarantee (வேலை உறுதி திட்டம்). இரண்டாம் உரிமை : கல்வி பெறும் உரிமை (Right to Education). மக்கள் அனைவரும் கல்வி பெறுவதற்கான சூழல் மற்றும் வாய்ப்பை அரசு ஏற்படுத்த வேண்டும். உதாரணம்: Article இருபத்தி ஒன்று A கல்வி உரிமை, அரசின் இலவச கல்வி திட்டங்கள். மூன்றாம் உரிமை : பொது உதவி (Public Assistance). முதியோர், வேலை இழந்தோர், வறியோர், நோயாளிகள் போன்ற பிரத்யேக தேவையுடையவர்களுக்கு அரசு பொது நல உதவிகளை வழங்க வேண்டும். உதாரணம்: முதியோர் ஓய்வூதியம், மாற்றுத்திறனாளி உதவித்தொகை, இலவச அரிசி திட்டம். இறுதியாக, Article நாற்பத்தி ஒன்று அரசு மக்களின் அடிப்படை உரிமைகள் தவிர வாழ்வதற்கும் வளர்வதற்கும் தேவையான அடிப்படை தேவைகள் நிறைவேறுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்கிறது. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.